கை விரலை இப்படி வச்சுட்டு பின்னாடி வச்சு ஒரு எக்ஸசைஸ் இப்போ சொல்லி தருவேன். அந்த எக்ஸசைஸ் கழுத்தில் ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்ட் ட்ரப்பீசியஸ், ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்ட் ட்ரப்பீசியஸ் அந்த வலிக்கும், அப்புறம் ஒரு பக்க தலைவலிக்கும், தலை சுத்தல், இம்பேலன்ஸ், வாமிட் வர மாதிரி இருக்கிறது, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலிக்கிறது, ஸ்டர்னம், ரிப்ஸு, சைடில் இருக்கிற ரிப்ஸ், காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் வலி, இந்த மாதிரி வலிக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். வெர்டிகோ இருக்குல்லங்க, ரைட்லேயோ லெஃப்ட்லேயோ திரும்பினா சுற்றுறது, அதுக்கும் இது க்யூர் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். இது கழுத்தெலும்பு தேய்மானம், ஜவ்வு வீங்கி ஜவ்வு தொத்தி ஜவ்வு விலகி நரம்பு அழுத்திட்டு இருக்கிறவங்க, cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia அந்த பேஷண்ட்ஸ்க்கு உதவியாக இருக்கும். நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இந்த ஒரு எக்ஸசைஸே உங்களை க்யூர் பண்ண முடியாது. இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லித்தரேன். இதை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் சிம்டம்ஸ் குறையும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோன் பண்ணி என்கிட்ட என்ன ஏதுன்ட்டு ஒரு கன்சல்ட் பண்ணிக்கிட்டு 10 நாள் டெய்லி 1 ஹவர் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தா டோட்டலாக க்யூர் ஆவீங்க. இந்த மாதிரி விரல் நுனியில் வச்சுக்கிட்டு மேல் தலையில் பின்னாடி வச்சுட்டு 1 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 1 2 3 4 5 6 7 8 9 10, 2 1 2 3 4 5 6 7 8 9 10, 2 1 2 3 4 5 6 7 8 9 10, 3 1 2 3 4 5 6 7 8 9 10, 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி 7 தடவை பண்ணணும். தலையை நேராக தான் வச்சுருக்கணும். இந்த மாதிரி எக்ஸசைஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நான் சொன்ன சிம்டம்ஸ் ரிலீவ் ஆகிறதுக்கு. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் Prakash, physiotherapist.